என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் நான் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். ஆம் என் குழந்தையே, நீ பல நாட்களாக என் வாழ்க்கையில் என்னத்தான் நடக்கப் போகிறது, எனக்கு என்னதான் கிடைக்கப் போகிறது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தெளிவே இல்லாமல் நான் இருக்கிறேனே என்று நீ என்னிடம் கேட்டதனால்தான் இந்த அம்மா இன்று உனக்கு குறி சொல்ல வந்திருக்கிறேன். இதை கேட்கும் முன்பே நான் ஒரு சில வார்த்தைகளையும் உத்தரவாதத்தினையும் உனக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இதை அரைகுறையாக கேட்டால் நான் சொல்வது உனக்கு புரியாது. என் அன்பு பிள்ளையே, அதேபோல் நடக்கவும் நடக்காது. அதேபோல் கேட்க தொடங்கும் முன்பே உன் வாழ்க்கையை பற்றி முழுமையாக சொல்லுங்கள் என்று உன் கண்களை மூடிதான் கேட்க வேண்டும். சலசலப்பான விஷயத்தில் இடத்தில் கேட்க கூடாதல்லவா? அமைதியாக உட்கார்ந்து கேட்க வேண்டும். அப்போதுதான் நான் சொல்வது புரியும். அதேபோல் நீ கடைபிடித்தால் நீ நினைத்த காரியத்தையும் உன் வேண்டுதலையும் உன் வராகி அம்மா நான் நடத்தி கொடுப்பேன். என்னை என் குழந்தையே, நான் ஒருபோதும் சொல்லக்கூடிய கட்டளைகளை நீ ஏற்கிறாய் என்றால் மட்டும்தான் இந்த பதிவு உன் கண்ணில் படும். ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய வாக்கு தெய்வ வாக்கு. நான் சொல்லக்கூடியது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம்தான். சொல்லுபடி கேட்டால்தான் அது புரியும். அப்படி இல்லை என்றால் புரியாது பல. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன நடக்க இருக்கின்றது, அது நாளைய நடந்து விடலாம் அல்லது இன்னும் ஒரு மாதத்தில் நடக்கலாம். ஆனாலும் நான் சொல்வது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது இந்த வராகி அம்மாவினுடைய சத்திய வாக்கு. நான் குறி சொல்வதற்கு காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவாய் அல்லவா, எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்குமா கிடைக்குமா என்று ஆயிரம் கேள்விகள் உனக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் நீ வாழ்ந்து வருகின்றாய். இந்த வாழ்க்கையில் இந்த மன நிம்மதியை உனக்கு கொடுத்து நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று அனைத்தையும் சொல்லிவிடுகிறேன். அதேபோல் இந்த பதிவானது நீ கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டால் தான் கேட்க முடியும். அதேபோல் என் பிள்ளை, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உன்னால் செய்ய முடியும். அப்படி ஒரு நல்ல நேரம் தொடங்கவில்லை என்றால் நான் உன் இல்லத்தில் இல்லை என்றுதான் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை உன்னால் ஒன்று கூட செய்ய முடியாது. அதையும் இந்த பதிவின் மூலமாக தெல்ல தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, கண்களை மூடி கேட்க தயாராக விட்டாயா? இதோ இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்கின்றேன். முதலில் கேள். சில விஷயங்கள் ஆழமாக யோசிப்பது ஏமாறுவது, அதேபோல் பயம் கொள்வதும் அதேபோல் மற்றவர்களுக்காக அளவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைக்கு கடுகளவு கூட மதிப்பு கொடுக்காதவர்களை நினைத்து அழுவதை விட நீ முதலில் நிறுத்திவிடு. ஏனென்றால் இது எனக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் உன்னை நினைத்து ஏமாற்றுவார்கள், துரோகம் செய்வார்கள். அதனால்தான் இப்போது என் கையை கட்டி ஆனால் துரோகம் செய்தவர்களையும் எனக்கு இப்படி ஒரு நிலைமையாகிவிட்டது, இப்படி செய்து விட்டார்களே என்று நினைத்து அழுகின்றாய் அல்லவா? ஏன் என் குழந்தையே, ஏன் அதை நினைத்து நீ அழுகின்றாய்? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்றுதான் அவர்களை விட அடித்தேன். ஆனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இப்போது ஒரு கஷ்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டத்தையே நினைத்து நினைத்து நீ அழுவாயா? அதை தான் இப்போது செய்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் தம் அம்மா செய்தால் நன்மைக்காக தான் இருக்கும் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? நல்லதாக தான் இருக்கும். எனக்கு என் வாழ்க்கையில் நல்லது செய்ய வந்த இந்த அம்மா வராகி அம்மா எப்போது வந்திருக்கிறாளோ அப்போது எனக்கு எப்படி கெட்டது நல்லது நடக்கும் என்பதையும் என் வாழ்க்கையில் எப்படி இருப்பார்கள் என்று கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தித்து பார்க்கின்றாயா? என் குழந்தையே, என் வாழ்க்கையில் அனைத்தையும் என்னை விட்டு போய்விட்டது, ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள், கஷ்டத்தை கொடுத்தவர்கள், வஞ்சகத்தை செய்தவர்கள், அவர்களை நான் உன்னிடமிருந்து விலகிவிட்டேன். ஆனாலும் என் பிள்ளை, நீ அவர்களை தான் ஏமாற்றக்கூடிய நபரை கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய். எனக்கு ஏன் உறவு வேண்டும் என்று. என் குழந்தையே, ஏமாற்றக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் வந்தால் கடுகளவு கூட உனக்கு சந்தோஷம் கிடையாது என்பதை புரிந்து கொள். வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு நீ அடிமையாக தான் வாழ வேண்டும். அடிமையாக தான் வாழக்கூடிய தங்க பிள்ளைகள் வீட்டில் நான் இருக்க விரும்பவில்லை. அதனால் தான் இப்போது உனக்கு தெளிவாக எடுத்து சொல்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவரிடம் கையேந்தும் அளவிற்கு நீ வாழ்க்கையில் வாழக்கூடாது என்பதுதான் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசை. எப்போதுமே அம்மாவின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எதை இழந்தாலும் உயிரே போனாலும் என் அம்மா மீட்டெடுப்பாள் என்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தைரியமாக என் குழந்தை நீ இருந்தால் உயிர் போகும் நிலையில் கூட உனக்கு உதவி செய்ய இந்த வராகி அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே.
ஏனென்றால் என் பிள்ளைக்கு நீ சர்வ சாதாரண பிள்ளை கிடையாதல்லவா? இந்த வராகி அம்மா வரம் பெற்ற பிள்ளையாவாய். நீ இந்த செல்வத்தையும் செழிப்பையும் பொய்யான உறவை நம்பி தன் உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதே. இப்போது நீ அதை தான் செய்து கொண்டிருக்கிறாய். உனக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், அழாதே என் குழந்தையே, பொய்யான உறவு அது உனக்கு நல்லது அல்ல. எது நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று இந்த கடன் பிரச்சனையில் சரி, உறவு பிரச்சனையில் சரி, உனக்கு அனைவரின் முகத்தையும் நான் வெளிப்படுத்தி உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து நான் வழிகாட்டி நடத்தி கொண்டு உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கவனமாக பார்த்துக்கொள் என்று நான் சொன்னேன். ஆனால் நீ என்னை என்ன செய்கிறாய் தெரியுமா? ஏமாற்றிய உறவு அடுத்தவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது உறவு உன்னை இழந்து விட்டேன் என்று கழுத்தளவு கூட கண்ணீர் வடிக்காத உறவுக்கெல்லாம் நீ உறவுக்கெல்லாம் அழுது கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு நான் இந்த விஷயத்தை உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனால் அதை நீ புரிந்து கொள்ளாமல் ஏமாற்றக்கூடிய உறவு, துரோகம் செய்த உறவு, உனக்கு உன் வார்த்தைக்கும் ஒரு கடுகளவு கூட மதிப்பு கொடுக்காத உறவு, நீ தேடிக்கொண்டு அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ தேடாதே. என் பிள்ளை வாழ்க்கையில் சில விஷயம் உன் மீது அன்பு இல்லாதது, அவமதித்து அதேபோல் பொய் சொல்வது, பொறாமை பிடிப்பது. என் பிள்ளையே, எந்த உறவையும் உன்னிடம் வைத்திருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்காது என்பதை புரிந்து கொண்டு இதைதான் நான் உனக்கு பல முறை புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ நினைத்து தைரியமாக இரு. எவரெவர் எதை செய்கிறாரோ அதற்கெல்லாம் தண்டனை நான் கொடுத்தே தீருவேன். நீ தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா என்று கூட யோசிக்காதே. உனக்கு இன்றைய தினத்திலிருந்து இந்த அருள் வாக்கினை கேட்கக்கூடிய நிமிடத்திலிருந்து உனக்கு பிடித்த விஷயத்தை தொடங்கு. நான் உனக்கு உதவி செய்கிறேன். என்னென்ன என் பிள்ளை இது சத்தியம் என்று என் குழந்தையே எந்த வகையிலாவது உனக்கு வந்து உதவி செய்வேன். பண உதவியாக இருந்தாலும் சரி, நீ பிடித்த விஷயம் செய்யக்கூடிய எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் சரி, இன்று கண்ணீரை துடைத்துவிட்டு என் குழந்தையே, இந்த வராகி அம்மா எனக்கு பிடித்த உதவியை செய்வாள் என்ற மனம் புரிந்திருக்கின்றாய். என் உணர்வு அவர்களுக்கு புரிந்திருக்கிறது. புரியாதவரிடம் எனக்காக உதவி செய்கிறார்கள் வருகிறார்கள் என்று இந்த அம்மா சொல்லி இருக்கும் போது நான் அழாமல் இன்றிலிருந்து எனக்கு பிடித்த விஷயத்தை தொடங்கப் போகிறேன் என்று ஒரு கடுகளவு கூட நம்பிக்கை வைத்தால் போதும். அளவு மாற்றத்தை என் குழந்தைக்கு நான் வந்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. உனக்கு எந்த விஷயம் தேவையோ அதை நான் உனக்கு செய்து கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு வந்து வெற்றியை கொடுப்பேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு எப்போதும் துணையாக வருவேன். அதேபோல் என் குழந்தையே எங்கு சென்றாலும் என்ன நினைத்து அந்த காரியத்தை சொல். நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ எப்போதும் மறந்து விடாதே. உனக்கு நல்ல துணையும் நல்ல வாழ்வையும் உன் வராகி அம்மா நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நான் ஏற்படுத்தியும் கொடுக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.